ரெட்டை குழந்தைங்களை பெற்றெடுத்த தன்னுடைய மனைவி கன்னிகாவுக்கு சூப்பரான ஒரு பரிசு கொடுத்த snehan. ஸோ வீடியோவோட அவர் இதை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் சிறந்த பாடல்களை எழுதி மக்களால் கொண்டாடப்பட்ட அண்ட் கொண்டாடப்படுற பாடலாசிரியர்களில் ஒருத்தராக snehan வலம் வராரு. பிக் பாஸ் முதல் சீசனில் இவர் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா தான் சினிமாவில் இப்படிப்பட்ட ஹிட் பாடல்களை எல்லாமே இவர் தான் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சுது. பிக் பாஸ் முடிச்ச கையோட அரசியல், சீரியல் இந்த மாதிரி பிஸியாக இருக்கிறாரு. பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாடலாசிரியர் snehan அவர்கள் தன்னுடைய நீண்ட நாள் காதலி கன்னிகாவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ரீசெண்டாக இவங்களுக்கு ரெட்டை பெண் குழந்தைங்க பிறந்திருக்கிறாங்க. இந்த நிலையில snehan தன்னுடைய மனைவி கன்னிகாவுக்கு டெலிவரிக்கு அப்புறமா ஒரு ஐஃபோன் ஒன்றை பரிசாக கொடுத்துருக்கிறாரு. அவர்கிட்ட ஃபோன் கொடுக்கும்போது எடுக்கப்பட்ட வீடியோவுமே பார்த்தீங்கன்னா snehan தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. A beautiful surprise from my husband before our baby delivery, feeling so loved and grateful அப்படிங்கிற மாதிரி kannika பார்த்தீங்கன்னா இதை எமோஷ்னலாக அவங்க வரவேற்றிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.